மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர், மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் நெஞ்ச நேர்ந்த அண்ணன் செல்லூரார் அவர்கள் அறிவுறுத்தின்படி இன்று மதுரை மாநகரில் மேற்கு 1ஆம் பகுதி கழகத்தின் சார்பில் கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா மாவட்ட செயலாளரும் எங்கள் அரசு ஆசானான அண்ணன் செல்லூரார் அவர்களையும் மற்றும் மாவட்ட கழக
செல்லூரார் அவர்களுடைய கையினால் இங்கே உறுப்பினர் அட்டையை பெரிய வருகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருக்கின்ற பாசமிகு அருமை அண்ணன் மதுரை மாநகர் மாவட்டத்தினுடைய கழக செயலாளரும் உறுப்பினர் அட்டை வழங்கும் இந்த நல்ல விழாவிலே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மேற்கு 1ஆம் பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர் எங்கள் அருமை சகோதரர் SMK Ravi அவர்களுக்கும் நிகழ்விலே உறுப்பினர் அட்டையை பெறுகின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் தயவு செய்து நீங்கள் அனைவரும் அங்கே இருக்கின்ற உறுப்பினர் அட்டை இந்த நிகழ்விலே சிறப்பான முறையில் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய அவர் சொல்கின்ற வழியிலே இந்த உறுப்பினர் அட்டையை சேர்த்து சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவரின் சார்பாகவும் நம்முடைய மாநகர் மாவட்ட கழக.
Sir, wait sir, wait sir. Sir, wait sir. Okay okay okay.
முடியல. இன்னைக்கு ஒரு அருமையான நாள், மதுரை மறக்க முடியாத நாள். என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு மாமதுரை போற்றி. இந்த மாமதுரையை தன்னுடைய சிறப்புகளை எடுத்து சொல்கிறதற்கு ஒரு விழா காலையிலே தொடங்கி இருக்கு. மாலையிலே மதுரை மாநகர் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் எங்க உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்குகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு. எனக்கு முன்னாலே நம்முடைய மாவட்ட கழக நிர்வாகிகள்லாம் மிக அருமையாக பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்க உள்ளே வாங்கிக்கோங்க. ஒன்னே ஒண்ணுதான் அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. எப்பொழுதுமே அவங்களுக்கு ஒரு ராசி உண்டு. நாட்டாம ராசி என்ன ராசினா, ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா மறுமுறை வர மாட்டாங்க. இதுவரைக்கும் எந்த சரித்திரமும் அவங்க அப்பானாலே முடியல. இவர் எங்க சுசுபி, இவர் வரவே முடியாது, பொம்மை முதலமைச்சரா இருக்கு. இன்னைக்கு ஆட்சியில எல்லா அவலங்களும் நடக்கிறது. விடிய தருவோம் சொன்னாங்க, இன்னைக்கு விடியா தராத, விடியலே தராத ஒரு ஆட்சியாக மக்களை வாட்டி வதைக்கின்ற வரிகளை போட்டு விலைவாசி ஏற்றத்தை கொடுத்து ஒரு பக்கம் போதை ஆறாக ஓடுகிறது. அவங்க கட்சி நிர்வாகிகளே அடக்க முடியல. ஒரே மாசத்துல சொன்னார், நான் சர்வதிகாரியாக மாறுவேன்னு சொன்னார். கட்சிக்காரங்களை நினைச்சுதான் எனக்கு தூக்கமே வரலன்னாரு. அதுக்காகத்தான் அமெரிக்கா போறாருன்னு நினைக்கிறேன். அவர் உடலை பார்க்கறதுக்கு தான் அமெரிக்கா போறாரு. எத்தனை முறை வெளிநாடு போயிருக்காரு. அவர் வரும்போது சொல்லுவாங்க இத்தனை கோடி ஈர்த்து வந்திருக்காருன்னு. ஆனா ஒன்னும் இங்க நடந்ததா வரலாறே இல்லை. தொழில் முதலீட்டை ஈர்த்து வர்றதுக்காக போறாருன்னு சொல்லுவாங்களே ஒழிய இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு முதலீடு கூட வந்ததில்லை. எந்த இதுவும் நிகழ்வும் நம்ம பார்த்ததில்லை. ஆனா அம்மா நடத்தினாங்க உலக முதலீட்டாளர் மாநாடு. அவ அம்மாவை தொடர்ந்து ஆனால் எடப்பாடியார், நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனால் எடப்பாடியார் நடத்தினார். மிக சிறப்பாக அந்த உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. அது வெள்ளை அறிக்கையே கொடுத்தாங்க. இதுவரைக்கும் இவங்க போயிட்டு வந்த வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காங்களா? இல்ல. இன்னைக்கு அது தொழில்துறை அமைச்சர், நம்ம பொதுச் செயலாளர், முன்னாடி முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்ன கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்கணும் என்பதற்காக ஒரு பேருக்காக 10 லட்சம் கோடியை ஈர்த்து வந்திருக்கோம். 10 லட்சம் கோடி என்னென்ன வகையில் கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன தொழிற்சாலை இங்க வந்திருக்கின்ற சொல்ல முடியுமா? எதுவும் சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்த ஆட்சியில ஒவ்வொன்னா பாத்தீங்கன்னா அதிக இன்னைக்கு அமைச்சர் மீது அடுக்கடுக்காக வழக்குகள் தொடர்ந்து வழக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் உள்ள போனார் வெளியே வர முடியல, இன்னொருத்தர் எப்ப போவார்னு தெரியாது. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இன்னைக்கு மக்கள் வெறுப்போடு இருக்கிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது அளவுகோல் வேறு. அது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். இன்றைக்கு வருகிற தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். எனவே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில மனித புனிதர் புரட்சி தலைவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நிச்சயமாக வெற்றி பெற்று அவர் தலைமையில் ஆட்சி அமையும். என இந்த இயக்கம் ஏழை எளிய மக்களுக்காக தோன்றப்பட்டது. இது ஒரு கற்பக விருட்சம். அதிமுக என்பது ஏழை மக்களுடைய கற்பக விருட்சம். ஏழை மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி எதுன்னா இன்றைக்கு இருக்கிறது என்றால் இந்தியாவிலே உலகத்திலே ஒரு இயக்கம் இருக்குன்னா அது அதிமுக தான்.
இதெல்லாம் அடிமட்ட தொண்டனும் தலைமை பதவிக்கு வர முடியும், அமைச்சராக முடியும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. எனவே இந்த கட்சியுடைய ஆட்சியில தான் புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, ஏழை மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வந்தவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். மாணவ செல்வங்களுக்கு சீருடை கொடுத்தார், பல்பொடி கொடுத்தார், செருப்பு கொடுத்தார், காலணி கொடுத்தார், விலை எல்லா வேட்டி சேலை வழங்கினார். குடிசை வீடுகளுக்கெல்லாம் மின்சார விளக்கு இலவசமாக கொடுத்தார். அம்மா 100 யூனிட் இலவசமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் தான் மாணவ செல்வங்கள் உயர்கல்விக்கு சென்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு உயர்கல்வி விகிதாச்சாரம் தமிழ்நாடு மிக மிக பின்தங்கிய நிலையில் இருந்தது. உயர்கல்வி விகிதாச்சாரத்தில் அதே மாதிரி ஆரம்ப கல்வியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் கேரளாவை மிஞ்சிய காலமாக, கேரளாவை காட்டிலும் தமிழ்நாடு முன்னிலை முதல் மாநிலமாக இருந்தது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து மருத்துவ கனவை, ஏழை பெண்களுக்கு மருத்துவ கனவை, பிள்ளைகளை மருத்துவர்களாக டாக்டராக வெளியே வருவதற்கு 5 பைசா செலவில்லாமல் அவங்க படித்து முடித்து வழிய வழி அளவுக்கு சட்டங்களை போட்டு கையெழுத்து போட்டார். அதனால்தான் இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு 5000 பேருக்கு மேல் இன்னைக்கு டாக்டராக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர் நம்முடைய அம்மா அவர்கள் 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த சமுதாயத்தில் அதை நிலைநிறுத்தினார்கள். முல்லை பெரியார் பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர் தீர்வு கண்டவர் அம்மா அவர்கள். காவிரி பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் அம்மா அவர்கள். அதற்கு முடிவு கட்டியவர் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். இப்படி எண்ணற்ற சாதனைகள் ஏழை மக்களுக்காக விலையில்லா மின்சாரம் விவசாயிகளுக்கு கொடுத்தது நம்முடைய ஆட்சியில தான். எனவே இதையெல்லாம் நான் சொல்லணும். நிறைய எனக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாளைக்கு ஒரு இடத்துல, நாளைக்கு மத்திய தொகுதியில கூட்ட, நாளைக்கு வடக்கு தொகுதியில வந்து நடைபெற இருக்கிறது. அங்கே உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நிறைய அரசியல் கருத்துக்களை பேசிக் கொள்வோம் என்று சொல்லி இன்னைக்கு நல்ல நாள் என்னன்னா, இந்த நிகழ்ச்சியை நடத்திய தம்பி SMT Ravi அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறுகிய காலத்துல இந்த இடத்துல நடத்தி இனிமேல் இந்த மேடை வந்து 2 அடி தான் போடணும். வந்திருக்க பகுதி செயலாளர் தெரிஞ்சுக்கங்க, 2 அடிக்கு மேல் போடக்கூடாது, 2 அடி உயரம் தான் இருக்கணும். அப்பதான் கழகத்தொண்டரோடு உறவாடி கொண்டிருக்க முடியும். கார்டு கொடுக்கறத அவங்க ஈஸியாக வாங்க முடியும். அந்த அளவுக்கு இது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வந்திருந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இன்னும் அதிவிரைவிலே நம்ம பொதுச் செயலாளர் அதிவிரைவிலே நம் கூட்ட இருக்கிறார். எங்கே செயற்குழு பொதுக்குழு செயற்குழுவை கூட்ட இருக்கிறார். எனவே அந்த செயற்குழுவிலே என்ன பேசுகிறாய் என்பது நமக்கு விரைவிலே தெரியும். எனவே நல்ல திட்டங்களை கொடுத்து எதிர்காலத்திலே நம்முடைய ஆட்சி வருவது உறுதியானது, இறுதியானது, அது மாற்று கருத்தே இல்லை. இந்த இடத்துல நம்ம துவங்கி இருக்கிறோம். நம்முடைய பிரச்சாரமும் இது தெருமுனை பிரச்சாரமாகவும் காடு வழங்க நிகழ்ச்சியாகவும் கொண்டு வந்திருக்கோம். இதுக்காக தான் விரைவாக நான் வேக வேகமாக முடிக்க சொன்னேன். மழை வந்துடு, அதுக்குள்ள நம்ம முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இந்த காடு வழங்குறது தான் முதல் நிகழ்ச்சி. எனவே காடு வழங்கிட்டோம், அதனால நமக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா காடு வழங்காம போயிட்டா தான் கழக தொண்டருக்கு அது ஒரு ஏமாற்றமாக இருக்கும். எனவே இந்த உரிமை சீட்டு என்பது மிக மிக பொக்கிஷமாக நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். வாங்கியிருக்கிற வார்டு செயலாளர் அதை எழுதி கொடுத்து வாங்கினவர் நீங்கள் அவங்களோட கையெழுத்து வாங்கி எங்கிட்ட கரெக்டா கொடுக்கணும். பொதுச் செயலாளர் கேட்டிருக்கார், நாங்க கொண்டு போய் கொடுக்கணும். அது யாராவது தவறு செஞ்சீங்கன்னா அவங்க மீது உரிய நடவடிக்கை நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எடுப்பார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். எல்லார் கைக்கும் இந்த கார்டு போகணும். உரிமை சீட்டு. இந்த உரிமை சீட்டு என்பது சாதாரணமா நினைக்காதீங்க. முத முதல் புரட்சி தலைவர் கையெழுத்து போட்டு கொடுத்தார் 73ல. அதுக்கடுத்து நாவலர் நெடுஞ்செழியன் கொடுத்தார். அப்புறம் பாபுசா கொடுத்தார். பாபு சண்முகம் கொடுத்த கார்டு தான் எலெக்ஷன்ல நிற்க முடிஞ்சு கட்சி தேர்தல் நடத்தினாங்க. அப்படி வழி வழியாக அப்புறம் ராமானந்தம் கொடுத்தார். இப்படி வழி வழியாக அப்புறம் அம்மா கொடுத்தாங்க. அப்புறம் பல தலைவர்கள் இப்படி பொதுச் செயலாளராக வந்து ஒவ்வொரு முறையும் இந்த இயக்கத்திலே ஜனநாயகத்தை நிலைநாட்டுகின்ற வகையில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கட்சி தேர்தலில் அடிமட்ட தொண்டர்களுடைய விருப்பத்தை பெற்று அவருடைய அமோக ஆதரவை பெற்றுத்தான் கட்சிக்கு பொறுப்புக்கு வர முடியும். வார்டு செயலாளராக, பகுதி செயலாளராக, மாவட்ட பிரதிநிதியாக, பகுதி பிரதிநிதியாக வர முடியும், வட்ட பிரதிநிதியாக வர முடியும். மற்றெல்லாம் சார்பணிகள் என்பதை நீங்களாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியம், யாருக்கும் கார்டு கிடைக்கல என்று சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் கார்டு போயிருக்கணும். உரியவர்கிட்ட கையெழுத்து வாங்கி உங்கள்கிட்ட அக்னாலஜி உங்கள்கிட்ட வவுச்சர் கொடுத்துருக்கோம். அந்த வவுச்சர்ல கையெழுத்து வாங்கி நீங்க கொடுக்கணும். மாவட்ட அலுவலகத்தில் கொடுக்கணும். ஒரு வாரத்தில் நீங்க கொடுத்துடணும் என்பதை தெரிவித்து, யாராச்சும் வெளியூர் போயிருந்தாங்க, மாற்று அணிக்கு போயிருந்தாங்கன்னா அந்த கார்டெல்லாம் நீங்க வச்சிருங்க, யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். எனவே மாற்று அணிக்கு போனவர்கள் அவ்வளவாக இருக்க மாட்டார்கள். எனவே நம்ம கட்சியில இருக்கிற அனைவருக்குமே இந்த உரிமை சீட்டு போகணும், சரியா? எனவே இந்த இயக்கம் என்பது நம்முடைய கற்பக விருட்சம், ஏழை மக்களுடைய கற்பக விருட்சம். இது காப்பாற்ற வேண்டும். இதை காப்பாற்றக்கூடிய வல்லமை உங்க கையில தான் இருக்கு, கீழே இருக்கவங்க கையில தான் இருக்கு. நீங்க நினைத்தால் தான் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வர முடியும். எனவே நீங்கள் நினைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த இயக்கம் ஒரு முறையும் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. தோல்விக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை நீங்களாம் புரிந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மேற்கு உண்ணாம்பதி கழகத்துக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.